Om Sai Ram, ஜெய் சாய்ராம். நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. அநேக சாய் சொந்தங்கள் அழுது கொண்டு அழைக்கின்ற பொழுது, துன்பத்திலே துடிக்கின்ற பொழுது, வலியிலே வேதனைப்படுகின்ற பொழுது அவர்கள் அழைப்பது நம்மைத்தான், நம்மைத்தான். ஏன் ஏன் நம்மை அழைக்கிறார்கள்? நம் மீது நம்பிக்கை இருக்கிறது. அப்பாவின் பேரில் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாம் எல்லோரும் அப்பாவின் பிள்ளைகள் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. நாம் எல்லோரும் சேர்ந்து இணைந்து கூட்டாக பிரார்த்தனை செய்து அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த பிரார்த்தனை கோபுரத்திற்கு இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் அவர்கள் மருத்துவமனைக்கு ஸ்ட்ரெச்சரிலேயே அந்த ஆம்புலன்ஸில் செல்லுகின்ற பொழுது கூட நம்மை அழைக்கிறார்கள். அவ்வளவு நம்பிக்கை. உயிர் போகின்ற பொழுது கூட அவர்களுக்கு நமது பேர் நம்பிக்கை இருக்கிறது. நாம் என்றால் நாம் இல்லை, நாம் என்பதே இல்லை, நான் என்பது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அவர்தான் அவர்தான் நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய பிள்ளைகள் தான் நாம் எல்லோரும். ஆகினாலே நாம் இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு போய்விடுவோம். ஆனால் அவர் என்றைக்கும் இருந்து கொண்டே இருப்பார். ஆகினால் அவருடைய வேலைக்காரர்களாகிய நாம் செய்கின்ற நல்ல வேலை நல்ல வேலை என்னவென்று சொன்னால், அவர்களுக்காக அவருடைய துன்பத்தை அப்பாவிடத்தில் எடுத்து இயம்புவதுதான். அந்த எடுத்து இயம்புகின்ற அந்த வேலையை செய்வதுதான் நம்முடைய நம்முடைய கடமை. அந்த கடமையை தவறாமல் செய்து வந்தோமானால் கண்டிப்பாக அவர்களுடைய நம்முடைய கண்ணியம் காக்கப்படும், அவர்களுடைய புண்ணியம் சேர்க்கப்படும். ஆகினாலே அவர்களுடைய புண்ணியத்தை சேர்ப்பித்து அப்பாவிடத்திலே அவருடைய குறைகளை எடுத்து சொல்லி நல்ல விதமாக அந்த குறைகளிலிருந்து மீண்டு வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அந்த பிள்ளைகளுக்கு அப்பா தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் இணைந்து செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. அதுதான் அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் பிள்ளைகள் அனைவரும் நம்மை தேடி வருகிறார்கள். நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தை, அப்பாவனுடைய சாயாத சாயி பிரார்த்தனை கோபுரத்தை நாடி வருகிறார்கள். அதனால்தான் இது பாபாவினுடைய பந்தங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக மாறி வருகிறது. இது கண்டிப்பாக இது வஜ்ரக்கோட்டை, மனம் என்கின்ற வஜ்ரக்கோட்டை, மனம் என்கின்ற மந்திர சாவி. அந்த சாவியை வைத்து திறந்து அதற்குள்ளாக இருந்து நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள், அனைவரும் கூடி செய்கின்ற பிரார்த்தனைகள் சத்தியமாக சாத்தியமாகும், சத்தியமாக வெற்றி பெறும். அதற்கு அதை அனுபவித்த ஒரு பிள்ளை இதோ பேசுகிறார். அந்த பிள்ளையினுடைய வார்த்தைகளை கேட்போம்.
ஓம் சாய்ராமன். நான் அப்படி கூட நிற்கிற வயிற்று வலி, அப்படி வயிற்று வலியாக இருந்து அங்கே ஒரு அஞ்சோறும் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்துட்டு வரேன். அப்படி வலியாக இருந்தது. நான் நிற்க கூட இல்லை. பிறகு முரளி சா எடுத்தேன் சாயனாக்கு கோல், சாயனா எடுக்கல. அப்புறம் முரளி சாயனா சொன்னார், சாயனா கதைச்சிட்டு இருக்கிறாரோட என்னம்மா சொல்லுங்க விஷ்ணு, சரியான வயிற்று வலியாக இருக்கு முரளி சொன்னா. அப்புறம் கொஞ்சம் இருங்க அவன் அண்ணன்ட்ட கொடுக்குறேன்னு அண்ணன்ட்ட கொடுத்தா என்ன சொன்னார், கொஞ்சம் பொறுத்து உனக்கு சுகமாயிரு, நான் உனக்கு பிரார்த்தனை சார். என்ன பாசல இங்கிலீஷோ மலையாளமோ ஆங்கிலமோ என்னன்னாலும் என்னன்னா உனக்கு தெரிஞ்ச பாசல நூற்றி எட்டு தரம் எழுது, ஓம் சாய்ராம் சாய்ராம் எழுது. உடனே முகத்தை கழுவிட்டு வந்து திருநூறு சாத்திட்டு அப்பா நினச்சிட்டு பாபுச்சியை நினச்சிட்டு நூற்றி எட்டு தரம் அதிலே இருந்து நூற்றி தரம் ஓம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு நூற்றி எட்டு தரம் எழுதிட்டு தீர்த்தத்தையும் குடிச்சிட்டு அப்பாட தீர்த்தத்தை குடிக்க சொன்னார் சாயண்ணா. தீர்த்தத்தையும் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை, என் உடல்நிலை நல்லா இருந்தது. நான் உடனே யோசிச்சேன், இந்த பாபுச்சி என்னோட எத்தனை எத்தனை இதுலேருந்து எத்தனையோ என்னை தப்ப வச்சிருக்கார். என் பாபுச்சி என்னை கைவிட மாட்டார், என் சாயை நான் கைவிட மாட்டேன். நான் அப்படி கஷ்டப்பட்டேன். முன்ன நேரத்துலேருந்து நேற்று சுற்றியாக கஷ்டப்பட்டேன் வயிற்று வாரத்துலேருந்து. ஆனால் ஆண்டோண்டேண்டி இப்போ ஆரோக்கியம் தைரியமாக நிம்மதியாக தூங்கினேன். நிம்மதியாக ஒழும்பி டீ குடிக்க ஒழும்பி இருக்கிறேன். ஏதோ சாயப்பட புண்ணியமும் சாயனோட புண்ணியம் சாய் சகோதரங்களோட புண்ணியம் எல்லாரோட புண்ணியத்துலேயும் நல்லா இருக்கிறேன். என் சாய நாட்டை நான் உடனே வந்து சேர்ந்துடணும். என் உயிர் பிரியாத சாய நாட்டை வந்து நான் வேண்டுறோன்னு மட்டும் தான் சாயப்பட்ட கேட்குறேன். இப்பயும் விளக்கு போட்டு ராத்திரியும் விளக்கு போட்டு சாய நாட்டை என் உயிர் பிரியாத சாய நாட்டை வந்து சேர்ந்துடணும், போய் சேர்ந்துடணும். என் சாயை காட்ட சாய் சகோதரங்கள்ட்ட போய் சேர்ந்துடணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஒரு புடி அன்னதானம் என் கணவனும் நானும் அன்னதானம் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஓம் சாய்ராமண்ண மிச்ச நன்றி. கோடி புண்ணியம் பாபுஜிக்கும் சாயனாக்கும் சாய் குடும்பத்துக்கும் மிச்சம் கோடி புண்ணியம் நன்றி. என் சாயனாக்கு சாயா பூச்சி பாபுஜிக்கு மிச்சம் கோடி நன்றி சாயண்ணா. ஓம் சாய்ராம், ஜெய ஜெய சாய்ராமன்.